Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். ஒரு மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கு அப்படிங்கிறத அங்கே நடக்கக்கூடிய குற்றங்களே நமக்கு தெளிவாக சொல்லும். அதே மாதிரி தான் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கை எதிரொலிக்கும் விதமாக ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை சமூக விரோத கும்பல் ஒன்று வெட்டி படுகொலை செய்த கொடூரமான பயங்கரமான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம். பழிவாங்கும் படலத்தால் உருளும் தலைகள். ஆம்ஸ்ட்ராங்கின் கொலை வழக்கில் வெளிவந்த பகீர் தகவல். கைது செய்யப்பட்டவர்கள் கொலையாளிகள் அல்ல. சமீப காலமாகவே குற்றம் கொலைகள் அப்படிங்கிறது நம்ம சமுதாயத்தில் நாம் தினமும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறி போன நிலைமையில நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் விதமாக சென்னையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வீட்டுக்கு வெளியவே ஒன்பது பேர் கொண்ட சமூக விரோத கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அதிபயங்கரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தமிழகத்தில் கடந்த ஓரிரு மாதங்களில் வெவ்வேறு இடங்களில் நடைபெற்ற சில முக்கிய அரசியல் பிரமுகர்களின் ஹை புரொஃபைல் கொலைகள் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்வியை எழுப்பியிருப்பதாக எதிர்க்கட்சிகள் கடுமையாக குற்றம் சாட்டும் நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. அப்படித்தான் கடந்த மே மாதம் திருநெல்வேலியின் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரான ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் காணாமல் போனதாக அவரது குடும்பத்தினர் காவல்துறையில் புகார் அளித்த நிலையில் இரண்டு நாட்கள் கழித்து மே நான்காம் தேதியன்று அவரது தோட்டத்தில் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் உடல் கருகி சடலமாக கிடந்தார். தமிழகத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் போலீசார் பத்து தனிப்படைகளை அமைத்து இந்த வழக்கை விசாரித்தது. ஆனால் தற்பொழுது வரை அவரது மரணம் குறித்த மர்மம் விலகாத நிலையில் இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. அடுத்ததாக கடந்த ஜூலை மாதம் மூன்றாம் தேதி சேலம் மாவட்டம் தாதகாப்பட்டி காமராஜர் நகரை சேர்ந்த அதிமுக பிரமுகரும் மாநகராட்சி மண்டல குழு முன்னாள் தலைவருமான சண்முகம் வீட்டிற்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது நான்கு பேர் கொண்ட கும்பல் அவரை தாக்கி கொலை செய்தது.
பின்னர் போலீசாரின் விசாரணையில் சேலம் ஐம்பத்தைந்தாவது வார்டு மாநகராட்சி திமுக பெண் கவுன்சிலர் தனலட்சுமியின் கணவர் சதீஷ்குமாருக்கும் சண்முகத்திற்கும் இடையே இருந்த முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடைபெற்றதும் தெரிய வந்தது. இதில் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில்தான் கடந்த ஐந்தாம் தேதி மாலை பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங்கை பெரம்பூரில் உள்ள அவரது வீட்டிற்கு அருகிலேயே இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத நபர்கள் கொடூரமாக வெட்டி கொலை செய்த சம்பவம் தமிழ்நாட்டையும் கடந்து அகில இந்திய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஐந்தாம் தேதி மாலை சுமார் ஏழு முப்பது மணியளவில் பெரம்பூர் செம்பியம் பகுதியில் உள்ள தன்னுடைய வீட்டில் இருந்த ஆம்ஸ்ட்ராங் தான் கட்டி வரும் புதிய வீட்டை பார்ப்பதற்காக வெளியே வந்திருக்கிறார். அப்போது உணவு டெலிவரி ஊழியர்கள் போல வந்த இருவர் அங்கே அருகில் நின்று பேசிக் கொண்டிருந்த பாலாஜி என்பவருக்குத்தான் உணவு டெலிவரி என்று கூறியிருக்கின்றனர். பின்னர் யாரும் எதிர்பாராத அந்த நொடிப்பொழுதில் திடீரென பாலாஜியை அருகில் இருந்த பள்ளத்தில் தள்ளிவிட்டு உணவு வைக்கும் பெட்டியில் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து சரமாரியாக வெட்டத் தொடங்கினர். அப்போது அங்கு மறைந்திருந்த மேலும் ஆறு பேர் பாய்ந்து வெட்டியதில் ஆம்ஸ்ட்ராங்கின் தலை, கழுத்து, கை மற்றும் காலில் கடுமையான வெட்டுக்கள் விழுந்தது. இதில் நிலைகுலைந்த அவர் அங்கேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். அப்போது அவரது அலறல் சத்தம் கேட்டு அனைவரும் ஓடி வருவதற்குள் அந்த கும்பல் அங்கிருந்து இருசக்கர வாகனத்தில் தப்பிச் சென்றது.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் பெரம்பூரில் தான் வசித்து வரக்கூடிய வீட்டுக்கு பக்கத்திலேயே பழைய வீட்டை இடித்து தள்ளிட்டு புதிய வீட்டை கட்டிட்டு இருந்திருக்கார். அதை தினமும் மாலை வேளைகளில் போய் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத நோட்டமிட்ட கொலையாளிகள் இந்த படுகொலையை அரங்கேற்றதை அடுத்து அங்கே என்ன நடந்துச்சுங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம கும்பலால் அவரது வீட்டருகே வெட்டி சாய்க்கப்பட்டது அந்த பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்த உடனடியாக இந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் இரத்த வெள்ளத்தில் கிடந்தவரை மீட்டு கிரிம்ஸ் ரோடில் இருக்கும் அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்த்தனர். ஆனால் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனையும் செய்யப்பட்டது. இதற்கிடையே இந்த படுகொலை தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலைக்கான காரணம் குறித்து விசாரணையை தொடங்கினர். ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அதன் அடிப்படையில் கொலையாளிகளை அடையாளம் காணவும் அவர்களை பிடிக்கவும் விசாரணையை தீவிரப்படுத்தினர். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையால் தலைவனை இழந்த அவரது தொண்டர்களும் அந்த பகுதியினரும் கொலையாளிகளை உடனே கைது செய்ய வேண்டும் என்று தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பெரம்பூர், சென்னை சென்ட்ரல் என வடசென்னை முழுவதும் ஆதரவாளர்கள் நடத்திய சாலை மறியல் போராட்டங்களால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது.
இதையடுத்து அசம்பாவிதங்கள் ஏதும் நடக்காமல் தடுக்க பெரம்பூர், செம்பியம் உள்ளிட்ட பகுதிகளில் போலீசார் குவிக்கப்பட்டு தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் படுகொலையால் கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய கோரி சென்னையில் பல இடங்களிலும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வந்தது. இதற்கிடையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக ஆற்காடு சுரேஷின் சகோதரர் ஆற்காடு பாலு உட்பட எட்டு பேர் அண்ணாநகர் துணை ஆணையர் முன் சரணடைந்தனர்.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களை சமூக விரோத கும்பல் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்த இந்த செயலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அவருடைய சொந்த இடத்திலேயே, பட்டா இடத்திலேயே, கட்சி அலுவலக வளாகத்திலேயே அவருடைய உடலை அடக்கம் செய்வதற்கு அரசு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இப்போது சரணடைந்திருப்பவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லை. அந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள், அவர்களை தூண்டிவிட்டவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும்.
இன்னைக்கு சாதாரணமாக ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு போலீசார் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு கொடுத்து வரக்கூடிய சமயத்தில் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறத உளவுத்துறை எச்சரித்ததாக சொல்லப்படக்கூடிய நிலைமையில கொலையை பண்ணது யாரு, காரணம் என்ன, இப்போது சரண் அடைந்தவர்களுக்கும் இவருக்குமான தொடர்பு என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
அவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் நடந்த ஆற்காடு சுரேஷின் கொலைக்கு பழி தீர்க்கவே ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்தனர். மேலும் இந்த படுகொலையை ஆற்காடு சுரேஷ் கொல்லப்பட்ட ஒரு வருடத்திற்குள் நிறைவேற்ற காத்திருந்த நிலையில்தான் சுரேஷின் பிறந்த நாளான ஐந்தாம் தேதி ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்கள் தனக்கு மிரட்டல் விடுத்ததால் தனது மனைவி பிரிந்து சென்று விட்டார் என்றும், அண்ணனும் இல்லை மனைவியும் இல்லை என்பதால் தன்னையும் கொல்வதற்கு முன்னர் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய ஆற்காடு பாலு திட்டம் தீட்டியதாக விசாரணையில் கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் என பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் ராஜீவ்காந்தி மருத்துவமனை முன்பு ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய கோரி அவர்கள் முழக்கமிட்டனர்.
இறந்தது இறந்தது தேசிய கட்சியின் தலைவரடா, பிஎஸ்பியின் தலைவரடா, தமிழ் மாநில தலைவரடா, படுகொலை படுகொலை, திட்டமிட்ட அரசியல், அரசியல் படுகொலை, அரசியல் படுகொலை.
மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த பொதுவான இடம் கோரி ஆதரவாளர்கள் போலீசாருடன் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். இதனால் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். இதனால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. இதற்கிடையில் பெரம்பூர் பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநரும் சரித்திர பதிவேடு குற்றவாளியுமான திருமலை என்பவர் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு திட்டம் போட்டு கொடுத்ததாக திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதில் ஆம்ஸ்ட்ராங் வீடு உள்ள பகுதியில் இருக்கும் பள்ளி அருகே ஆட்டோவை நிறுத்துவது போல ஒரு வாரமாக நோட்டமிட்டு வந்த திருமலை ஆம்ஸ்ட்ராங் அடிக்கடி தான் கட்டி வரும் வீட்டருகே குறைந்த அளவிலான நண்பர்களுடன் வருவதை நோட்டமிட்டு கொலையாளிகளுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். இதன் பிறகே இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றி உள்ளனர். மேலும் ஆம்ஸ்ட்ராங் குத்துச்சண்டை தெரிந்தவர் என்பதால் அவரை எவ்வாறு கொலை செய்வது என திட்டமிட்டு கொடூரமாக தீர்த்து கட்டியிருக்கின்றனர்.
அருமை சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கயவாளிகள் அவரை திட்டமிட்டு படுகொலை செய்திருக்கிறார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. ஏற்கனவே சரண்டர் ஆயிருக்கும் கொலையாளிகள் மீது யாருக்கும் இங்கு நம்பிக்கை இல்லை. இதற்கு பின் யார் குற்றவாளி இருக்கிறார்கள், பின்புலம் என்ன என்பதை ஆராய வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை நாட்டிற்கு தெரியப்படுத்த வேண்டும். அதே போன்று எங்களுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்வதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும்.
வெட்டும் போது தடுக்க முயன்றால் நாட்டு வெடிகுண்டை வீசி கொலை செய்யவும் தயார் நிலையில் வைத்திருந்ததும் அம்பலமாகி இருக்கிறது. மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் கவனத்தை திசை திருப்பி பின்புறமாக இருந்து இடது பக்கமாக கழுத்தில் கொலையாளிகள் வெட்டி உள்ளனர். பின்னர் கணுக்காலில் வெட்டியதோடு ஆம்ஸ்ட்ராங்கின் இடது கழுத்தின் மேல் பகுதி, காது, இடது சுண்டு விரலிலும் துண்டாகி இருக்கிறது. இவ்வளவு கொடூரமான தாக்குதலை நடத்துவதற்காகவே நெல்லையை சேர்ந்த கூலிப்படையினரை கொலை செய்ய பயன்படுத்தி இருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தி வருகின்றனர். அதில் குறிப்பாக ஆம்ஸ்ட்ராங் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதை தெரிந்தே சுமார் இருபது லட்சம் மதிப்புடைய இத்தாலியில் தயாரிக்கப்பட்ட கைத்துப்பாக்கியை பாதுகாப்பிற்காக வாங்கி உடன் வைத்திருந்த நிலையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக அந்த துப்பாக்கியை காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருந்தார். ஆனால் தேர்தல் முடிந்து இத்தனை மாதங்கள் கழிந்தும் கூட துப்பாக்கியை காவல்துறையினர் அவரிடம் ஒப்படைக்காததும் அதனை அறிந்துதான் நேரம் பார்த்து இந்த கொலையை இவர்கள் அரங்கேற்றியிருப்பதாகவும் கூறப்படுவது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அவன் தனியாக து அனு எனக்கு துப்பாக்கி அனுமதி தரல, அவர் கொடுத்துருந்தீங்கல்ல, அவர் வச்சிருந்தார்ல, தேர்தல் நேரத்தை ஒப்படைச்சார்ல, தேர்தல் முடிஞ்ச எவ்வளோ நாள் ஆச்சு? திருப்பி கேட்டார்ல, ஏன் கொடுக்கல? கேட்குறதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? உடனே கொடு முடிஞ்சவொடனே அவர் திருப்பி கேட்டார்ல, கொடுத்துருக்கலாம்ல.
அவர் கையில் துப்பாக்கி இருக்குன்னா நெருங்கி இருக்க மாட்டான். துப்பாக்கி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. எப்படி தெரிஞ்சிச்சு அவனுக்கு? வீட்டு வாசலில் வந்து வெட்டி கொண்டுடலாம்ங்கிற துணி வருதுன்னா ஒரு தலைவரை அது எப்படி? நீங்கள் அப்போ துப்பாக்கி கொடுத்துருந்தா அவர் சுட வேணாம், எடுத்து காட்டியிருந்தாலே ஓடி இருப்பான்.
இதற்கிடையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கோகுல், விஜய், சிவசக்தி ஆகிய மூன்று பேர் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உடலை பெரம்பூரில் உள்ள பகுஜன் சமாஜ் கட்சி மாநில அலுவலக வளாகத்தில் அடக்கம் செய்ய அனுமதிக்க வேண்டும் என ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி மனு தாக்கல் செய்திருந்தார். அது பல்வேறு வாதங்களுக்கு பிறகு ஆம்ஸ்ட்ராங் உடலை திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே பொத்தூரில் உள்ள இடத்தில் அடக்கம் செய்து கொள்ளலாம் எனவும், பெரம்பூர் கட்சி இடத்தில் அரசின் அனுமதி பெற்று நினைவிடம் அமைத்துக் கொள்ளலாம், கட்சி அலுவலகம் உள்ள இடத்தில் அடக்கம் செய்யக்கூடாது என்பதுதான் பிரச்சனை. நினைவு மண்டபம் கட்ட பிரச்சனை இல்லை. கண்ணியமான முறையில் ஆம்ஸ்ட்ராங் உடல் அடக்கம் செய்யப்பட வேண்டும். காவல்துறை போதுமான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என நீதிபதி பவானி சுப்புராயன் உத்தரவிட்டார்.
மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அவர்களை கட்சி அலுவலகத்திலே அடக்கம் செய்வது தொடர்பாக நீதிமன்றத்திலே மனு செய்து இன்று அதன் மூலமாக முடிவு எட்டப்பட்டது. அந்த மனுவின் மூலமாக எங்களுடைய சொந்த இடமான ஒரு ஏக்கரில் பொத்தூரில் நிலத்தில் வைக்க அடக்கலம் செய்ய அனுமதி வழங்கப்பட்டது மட்டுமல்லாமல் சென்னையிலே ஏழாயிரம் அடி கொண்ட பகுதியிலே மணிமண்டபம் கட்டி அதற்கு உண்டான அனுமதியையும் அரசு அதற்கான ஆவணங்களை செய்யுமாறும் நீதிமன்றம் ஆணை வழங்கியிருக்கின்றது. அதில் கல்வி நிலையங்கள் அவருடைய எண்ணப்படி அவருடைய குழந்தைகள் மற்ற குழந்தைகளை எல்லாம் படிக்க வைப்பதற்கு போன்ற ஒரு பொது சேவை நிறுவனங்களை தொடங்கிக் கொள்வதற்கும் அரசாங்கத்திற்கு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கின்றது. நல்லடக்கம் நல்ல முறையிலே நடைபெறும். பொதுமக்களுக்கு அரசாங்கம் நல்ல விதத்திலே இந்த நிகழ்ச்சியிலே க மறைந்த தலைவருக்கு மரியாதை செய்யும் வகையில் சிறந்த அளவில் நீதிமன்றத்திலே கோஆப்ரேட் செய்தார்கள் என்பதை உங்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். தலைவருடைய ஆத்மா சாந்தியுடைய அவருடைய விருப்பப்படி அங்கே மணிமண்டபம் எழுப்புவதற்கான சென்னையிலேயே மிகப்பெரிய மணிமண்டபம் எழுப்புவதற்கான அனுமதியும் வழங்கியுள்ளது என்பது சந்தோஷமான செய்தியுடன் இந்த துக்கத்திலும் ஒரு சந்தோஷமான செய்தியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதையடுத்து கொலையான ஆம்ஸ்ட்ராங் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக சென்னை பெரம்பூர் பந்தர் கார்டன் தெருவில் உள்ள மாநகராட்சி பள்ளி மைதானத்தில் வைக்கப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவரும் உத்தரப்பிரதேச மாநில முன்னாள் முதலமைச்சருமான மாயாவதி காலை ஒன்பது முப்பது மணியளவில் தனி விமானம் மூலம் சென்னை வந்தார். பின்னர் சென்னை விமான நிலையத்திலிருந்து கார் மூலம் பெரம்பூருக்கு வந்த மாயாவதி அங்கு படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார்.
அவருடைய இழப்பு என்பது பகுஜன் சமாஜ் கட்சிக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தலித் அரசியலுக்கே நேர்ந்த ஒரு பேரிழப்பாகும். உண்மையான குற்றவாளிகள் இன்னும் யாரும் கைது செய்யப்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பிலே, அவருடைய குடும்பத்தின் சார்பிலே முன்வைக்கப்படக்கூடிய முக்கியமான ஒரு கோரிக்கை. அதனால்தான் செல்வி மாயாவதி அம்மையார் அவர்கள் இதை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டாயமும் எழுந்துள்ளது.
தொடர்ந்து படுகொலைகளும் கஞ்சா, டாஸ்மாக்கு, கள்ளச்சாராயத்தினால இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியா இருக்கு. இங்க யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை தான் இருக்கிறது என்பதை மன வருத்தத்தோட நான் பதிய வைக்கிறேன். ஒரு சிபிஐ நிச்சயமாக அமைக்க வேண்டும். உண்மையில் யார் இந்த கொலையை செய்தது என்பதை நிச்சயமாக மக்களுக்கு வந்து சொல்லணும்.
தமிழ்நாட்டில் கூலிப்படைகளுடைய அந்த அட்டகாசங்களை குறைத்து அதன் மூலம் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டியது ஒரு முக்கியமான கடமையாக அரசு கருத வேண்டும்.
காவல்துறை நேரடியாக தன் கட்டுப்பாட்டு வைத்திருக்கக்கூடிய முதல்வர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சென்னையில் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பதை உடனடியாக தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். உறுதியாக இந்த விஷயத்திலே சிபிஐ என்கொயரி என்பது நடத்தப்பட வேண்டும் என்பது பாஜகவின் கோரிக்கையாக நான் வைத்துக் கொள்கிறேன்.
தமிழ்நாட்டை கடந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் பலரும் நல்லது கெட்டது அப்படின்னு பலவிதமான கருத்துக்களை சொல்லக்கூடிய நிலைமையில அவர் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் அப்படிங்கிறதுனாலேயே தமிழகத்தை கடந்து தேசிய அளவில் பல அரசியல் தலைவர்களின் கவனத்திற்கு சென்றிருக்கக்கூடிய இந்த கொடூரமான கொலையில் குற்றத்தை ஒப்புக்கொண்டு சிலர் சரண் அடைந்திருந்தாலும் கூட போலீசார் கொலைக்கான உண்மையான காரணத்தையும் உண்மையான கொலையாளிகளையும் கண்டறியணும் அப்படிங்கிறதான் பலருடைய கோரிக்கையாக இருக்கு. மீண்டும் அடுத்த Koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.